Good morning. காலை காலை தியானத்திற்கு வந்து நம்ம எசேக்கியேல் புஸ்தகத்துலேருந்து இந்த எட்டாம் வசனத்தை ப பற்றி கொஞ்சம் தியானிப்போம். நாற்பத்தி நாலு அதிகாரம் எட்டாம் வசனம். நீங்கள் என் பரிசுத்த வஸ்துக்களின் காவலை காவாமல் உங்களுக்கு இஷ்டமானவர்களை என் பரிசுத்த ஸ்தலத்திலே என் காவலை காக்கிறதற்காக வைத்தார் வைத்தீர்கள் அப்படி போட்டிருக்கு. இங்கே பார்த்தோம்னா முதல் பாகம் வந்து நீங்கள் காவலை கா காக்கிறேன்னு சொல்கிற சொல்லியிருக்கு. அப்போ காவலை காக்கலாங்க அவங்க. ரெண்டாவது பாகம் பார்த்தா காவலை காக்கீர்கள், கா காக்கிறதற்காக வைத்தீர்கள். அப்போ வேறு சிலர் காவலை காக்கிறதற்காக வைத்திருக்கிறாங்க. அப்போ இது பார்க்குறப்போ காவல் பார்க்காமவும் இருக்குது, பார்க்குற மாதிரியும் இருக்குது. அவங்க எதை வந்து காவல் காக்க கர்த்தர் சொல்கிறாருன்னு பார்த்தா ஒன்பதாவது வசனத்தில் இது இருக்காது. கர்த்தருடைய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேல் புத்திரரின் நடுவில் இருக்கிற சகல அந்நிய புத்திரராலும் விருத்த சேதனமில்லாத இருதயமும் விருத்த சேதனமில்லாத மாம்சமுள்ள அந்நிய புத்திரன் ஒருவனும் என் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிப்பதில்லை அப்படின்ட்டு அங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே சொல்லிட்டு வர்றார். ஆனால் அவங்க இதை பண்ணாமல் அவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தா ஏழாம் வசனம், நீங்கள் எனக்கு செலுத்த வேண்டிய ஆகா ஆகாரமாகிய நிணத்தையும் இரத்தத்தையும் செலுத்துகையில் என் ஆலயத்தை பரிசுத்த குலைச்சலாக்கும்படி விருத்த சேதனம் இல்லாத இருதயமும் விருத்த சேதனம் இல்லாத மாம்சமுள்ள அந்நிய புத்திரரை என் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் இருக்கிறதற்காக அழைத்து கொண்டு வந்தீர்கள். நீங்கள் செய்ய எல்லா அருவருப்புகளினாலும் அவர்கள் என் உடன்படிக்கையை மீறினார்கள் இருக்கு. அப்போ கர்த்தர் சொன்னது அவங்க ச அதுக்கு எதிர்மாறாக செய்கிறாங்க. அதுக்கு செய்யறதுக்கு அதை செய்யறதுக்கு அவங்களுக்கு உரிய காவலாளிகளையும் வைத்திருக்கு வைத்திருக்கிறாங்க. அப்போ இந்த வசனத்தை படிக்கிறப்போ நம்ம எது ஞாபகம் வருதுன்னா, கர்த்தருடைய வசனத்தை படிச்சுட்டு கர்த்தருடைய வசனத்தின்படி செய்யாத நம்ம இஷ்டப்படி செய்யறது. அது வந்து அதற்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டுன்னு பார்த்தோம்னா பரிசேயர்கள், இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் பரிசேயர்கள் இருந்தாங்க. அப்போ அவங்க வந்து வெளிப்புறமாக கடவுளுடைய வசனத்தை பின்பற்ற மாதிரி எல்லாருக்கும் காட்டினாங்க. ஆனால் அவங்க வந்து உள்ளத்தில் வந்து க அவங்களுடைய சொந்த இஷ்டத்தை தான் பின்பற்றுறாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து அவங்கள பற்றி என்ன சொன்னாருன்னு பார்த்தோம்னா, வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை அப்படின்னு சொல்கிறார். இன்றைக்கு வந்து இந்த உலகத்தில் நம்ம சபையாக நம்ம அனைவரும் வந்து கிறிஸ்துவின் ஆசாரியர்களாக கடவுள் நம்மளை நியமித்திருக்கார், வைத்திருக்கார். அப்போ நம்ம வந்து கடவுளுடைய வசனத்தை படிக்க படி படிக்கும் போதும் கஷ்ட கர கர்த்தருடைய வசனத்துக்கு நம்ம பிரதிநிதியாக இருக்கும் போதும் நம்ம உள்ளத்துலேருந்து கடவுளுடைய வசனத்தை பின்பற்ற வேண்டும். நம்ம எல்லா சூழ்நிலையிலும் வாழ்க்கையில் எல்லா பகுதிகளிலும் அதுக்கு எல்லா பகுதிக்கும் வாழ்க்கையில் நம்ம கடவுளுடைய வசனம் இருக்குது. அதை படித்து அதை நம்ம பின்பற்றவர்களாக இருக்கணும். அதை நம்ம இந்த வசனத்திலேருந்து கற்றுக்கொள்ளணும். Thank you.